Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான ஒரு சூப்பரான அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஓட்டுநர் உரிமம் லைசன்ஸ் பெறுவதற்கு இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா driving டெஸ்ட் வந்து ஆர்டிஓ ஆஃபீஸ் போய் நம்ம போட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான நடைமுறை ஒன்று படுத்த போகிறாங்க. இது ஜூன் ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம driving licence எடுக்கணும் அப்படின்னா கம்பல்சரி ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா driving ஸ்கூல் பக்கத்தில் இருந்தது அப்படின்னா அந்த ஸ்கூல் மூலமாக கூட நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்ட ஆர்டிஓ ஆஃபீஸ், அதாவது நமக்கு எந்த தொலைவில் இருக்கக்கூடிய ஆர்டிஓ ஆஃபீஸ் வருதோ நம்ம அங்கே போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா வெஹிக்கிளை வந்து ஓட்டி காட்டணும். ஓட்டி காட்டினதுக்கப்புறம் லைசன்ஸ் வந்து ஆர்டிஓ மூலமாக அப் அப்ரூவல் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நமக்கு வந்து லைசன்ஸ் கிடைக்கும். ஸோ இதுதான் ஆக்சுவலாக இருந்து வந்தது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான அறிவிப்பு ஒன்று வெளியிருக்காங்க. மத்திய அரசு அறிவித்துள்ளபடி வரும் ஜூன் ஒன்றாம் தேதி முதல் புதிய ஓட்டுநர் உரிமம் விதிமுறைகள் அமலுக்கு வருகிறது. இந்த விதிமுறைகளை மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகம் அமலுக்கு கொண்டு வந்திருக்கிறது. இந்த விதிமுறையால் ஏற்கனவே இருக்கும் நடைமுறையில் பல்வேறு மாற்றங்கள் கொண்டு வரப்பட உள்ளது. இது இந்தியா முழுவதும் படிப்படியாக அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ இருக்கிறத விட மிக சுலபமான வழிமுறைகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா புதிய ஓட்டுநர் உரிமம் பெற விண்ணப்பதாரர்களுக்கு எளிய ஓட்டுநர் உரிமம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விதிமுறையின்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து வாகனங்கள், அதாவது ஆர்டிஓ ஆஃபீஸ் போயிட்டு வாகனங்கள் ஓட்டி காட்ட தேவையில்லை. ஸோ அதுக்கு பதிலாக சில விதிமுறைகள் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் ஆர்டிஓக்களில் மட்டுமே இதுவரை ஓட்டுநர் உரிமத்திற்கான தேர்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. தற்போது அந்த நடைமுறையில் சில மாற்றங்கள் கொண்டு வரப்படுகிறது. அது யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னு நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. புதிய விதிமுறைகளின்படி தனியார் ஓட்டுநர் பயிற்சி பள்ளிகளும் ஒரு குறிப்பிட்ட நபர் ஓட்டுநர் உரிமம் பெற தகுதியானவர் என்ற சான்றிதழை வழங்கலாம். அதாவது இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது இத்தனை வருஷமாக ஆர்டிஓ ஆஃபீஸ் போயிட்டு அங்கே வந்து நம்ம காராக இருந்தோம்னா ஓட்டி காட்ட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் டூ வீலராக இருந்தால் எட்டு போட சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருந்துகிட்ருக்கு. அது முழுக்க முழுக்க ஆர்டிஓ ஆஃபீஸ் போய் தான் நம்ம பண்ணுவோம். ஸோ இனிமேல் ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து புதிய நடைமுறைகள் என்னென்னா, நீங்கள் கார் ஓட்டுறீங்க அப்படின்னாலோ அல்லது கனரக வாகனங்களாக இருக்கட்டும் அல்லது டூ வீலராக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சிகள், அதாவது டூ வீலராக இருந்தால் நீங்கள் எட்டு போட்டு காட்டணும். அதுக்கப்புறம் கார் ஓட்டுறீங்க அப்படின்னா அது வந்து குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்குள்ளே நீங்கள் மூவ் பண்ணி காட்டணும், எல்லா கீரும் போட்டு காட்டணும் அப்படின்னு தான் இருந்தது. ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா தனியார் ப்ரைவேட்டு driving ஸ்கூல்லையுமே நீங்கள் இதை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆர்டிஓவில் நேரடியாக தேர்வுகள் இனி எதிர்கொள்ள தேவையில்லை. அதாவது டைரெக்டாக நீங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸ் போயிட்டு பண்ண தேவையில்லை. தகுதி பெற்ற மற்றும் அரசு அங்கீகாரமுடைய ஓட்டுநர் பயிற்சி பள்ளிகள் ஓட்டுநர் உரிமம் பெற தகுதியானவர் என்ற சான்றிதழை அளிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இனிமேல் வந்து அதாவது அரசு அங்கீகாரமுடைய ஓட்டுநர் பயிற்சி பள்ளிகளே வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. அதாவது சர்டிஃபிகேட் அப்படின்னா லைசன்ஸ் கொடுக்க மாட்டாங்க.
ஸோ இந்த மாதிரி நான் அப்ஜெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தகுதியானவர் தான், நீங்கள் டூ வீலர் ஓட்டுறதுக்கு தகுதியானவர், கார் ஓட்டுறதுக்கு தகுதியானவர், அல்லது பேட்ச் போடுறதுக்கான தகுதியானவர் எல்லாமே அவங்கவுங்க வந்து கொடுத்துருவாங்க. ஸோ ஒரு ப்ரைவேட்டு driving ஸ்கூலே கொடுத்துருவாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு வாங்கிட்டு போயிட்டு அதை கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு ஓட்டுநர் உரிமம் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த விதிமுறையானது ஓட்டுநர் உரிமம் பெறும் நடைமுறையை எளிதாக்குவதற்காகவும் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதனை தவிர ஓட்டுநர் உரிமத்திற்கான கட்டணம் மற்றும் விண்ணப்பிக்கும் முறையில் மாற்றம் இல்லை. ஸோ அதாவது நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணுவோம், அது போக பார்த்திங்க அப்படின்னா driving ஸ்கூலில் அப்ளை பண்ணுவோம். ஸோ இதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஃபீஸ் ஸ்ட்ரக்சரும் பார்த்திங்க அப்படின்னா பணம் வந்து அதிகமாகலாம் வசூல் பண்ண மாட்டாங்க. சேம் ஆஸ் யூஷுவல் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஆன்லைனின் பரிவகன் வலைத்தளம் மூலமாக அல்லது ஆஃப்லைனில் நேரடியாக ஓட்டுநர் உரிமத்துக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக பார்த்திங்கன்னா ஓட்டுநர் உரிமத்திற்கான சான்று வழங்கும் தனியார் ஓட்டுநர் பயிற்சி பள்ளி, அதுக்கு சில விதிமுறைகள்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த driving ஸ்கூலு இந்த மாதிரி லிஸ்ட்டில் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்னா, இருசக்கர வாகனத்திற்கான உரிமைச்சான்று வழங்கும் ஓட்டுநர் பயிற்சி பள்ளியாக இருந்ததுன்னா குறைந்தபட்சம் ஒரு ஏக்கர் நிலம் வேணுங்கிறாங்க. அதாவது அந்த driving ஸ்கூல் வந்து டூ வீலருக்கு மட்டும்தான் நாங்கள் வந்து சர்டிஃபிகேட் கொடுப்போம் அப்படின்னா அவங்க ஒரு ஏக்கர் வச்சுருக்கணும். ஸோ அது போக நான்கு சக்கர வாகனங்களும் அவங்க ஓட்டுவாங்க அப்படின்னு அவங்க வந்து சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த மாதிரி driving ஸ்கூலுக்கு ரெண்டு ஏக்கர் நிலம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்ட ஓட்டுநர் பயிற்சி பள்ளிகளானது முறையே தேர்வு வசதிகளையும் கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முறையான தேர்வு வசதிகளையும் அவங்க பெற்றிருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய driving ஸ்கூலுக்கு நாங்கள் அப்ரூவல் கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. இது முழுக்க முழுக்க ஜூன் ஒன்றாம் தேதி நடைமுறைக்கு வருது. பட் இருந்தாலும் பார்த்திங்கன்னா இது இந்தியா ஃபுல்லாகவே இப்போ அமல்படுத்தலை, ஒவ்வொரு மாநிலமாக வந்து அமல்படுத்த போகிறாங்க. ஸோ அதுக்கான வேலைகள்லாம் இப்போ நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து driving ஸ்கூலுக்குமே, அதாவது ப்ரைவேட்டில் இருக்கக்கூடிய driving ஸ்கூலுக்குமே இது அப்ளிகபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு உண்டான இந்த நடைமுறைகள் விதிமுறைகள் எல்லாமே இருந்ததுன்னா மட்டும்தான் அவங்களுக்கு அதை கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ மக்கள் நீங்கள் தான் யோசிக்கணும், இந்த மாதிரி ஒரு நடைமுறை வந்ததுன்னா ஸோ எல்லாத்துக்குமே ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குமா இல்லை அன்சாட்டிஸ்ஃபைடாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் தான் தெரிவிக்கணும். சரிங்களா? ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.